நேற்று இங்கே வந்து இன்ஜினியர் வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்கள் வண்டியை ஜீப் விட்டு கொண்டு போடுவோம், நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்கல நாங்கள் வெளியே போக மாட்டோம், நீங்கள் பூசையும் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐயர் குறுக்காட்டி நிறுத்திட்டாங்க. பூசை பண்ணுற கூட இல்லாமல்.
கிணத்தை வந்து சேறு தூர்வாரி கொடுக்கணும்னு சொல்லி 30,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லி தொகை பேசிங்க. அதை எடுத்துட்டு ஒரு 2 டிராக்டர் 3 டிராக்டர் மண்ணு வருங்க. அதை எடுத்து போட்டு 12 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டுங்க. இங்கிருந்து காலி பண்ண மாட்டேன்ட்டு எல்லாமே ஒரு 10-50 பேர் ஒரு குண்டர் கூட்டம் மாதிரி பகல் கொள்ளை அடிக்கிற கூட்டம் வைங்களேன், அந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு அவங்களை மிரட்டிங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஊர் பொதுமக்களெல்லாம் சேர்ந்து வந்து ஸ்டேஷனுக்கெல்லாம் தகவல் சொல்லிங்க. வர சொல்லி இப்போ அவங்கள காலி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 யூனிட் மண்ணு கூட வராது. 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. அங்கே ஒரு 2 மாட்டு வண்டி மண்ணு கூட வராது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க கோயிலுக்குள்ளேங்க. ஒரு கோயிலுக்கு இதுன்னு தூர்வாங்கன்னாங்க, அதுக்கு 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி பணம் கொடுக்கலன்னா ஜீப் ஏற்றி கொண்டு வாங்குற மாதிரி.
யாரை மிரட்டினது? யாரு மிரட்டினது?
கோயில் பூசாரியை வந்து மிரட்டுறாங்க. இந்த மாதிரி ஜீப் ஏற்றிடுவேன் பணம் கொடுக்கலன்னா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. 3,60,000 பணம் வாங்கிட்டாங்க.
இப்போ அது யாருக்கிட்ட வாங்கினாங்க?
அது தோட்டத்துக்காரர்கிட்டங்க. கிணத்துக்கார இப்போ பேசி முடிக்கிறாங்க. இப்ப என்ன சொல்கிறாங்கன்னா 30,000 ரூபா சுத்தம் பண்ணி கொடுக்குற மாதிரி பேசிக்கிறாங்க. முதல்ல 30,000 ரூபாய்க்கு பேசி முடிச்சு ஒரு மாட்டு வண்டி ஒரு 2 வண்டி 3 வண்டி மண்ணு தான் வருங்க. அதை எடுத்து போட்டு இப்போ 1,75,000 ரூபா கேட்குறாங்க. அவர் பேசுறது இவர் கோயில் பூசாரிங்க, இவர்கிட்ட பேசி முடிச்சதுங்க.
இவர் தான் கொல்றோம்னு.
ஜீப் ஏற்றி கொள்ளணும்.
அதாவது அவங்க வந்து தூர்வாரதுக்காக வரல, விவசாயிட்டு இருக்கிற பணத்தை கொள்ளையடிச்சு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. அவன் வந்து அங்கிருந்து பொழப்பு தேடி நம்ம ஊருக்கு வந்து நம்மகிட்ட தூர் வாடுறது இல்லாம பணத்தை பூரா திருடிட்டு, திருடுறதா இது ஆக்சுவலா இது வந்து கூலி கிடையாது, பகல் கொள்ளை.
பகல் கொள்ளை. பகல் கொள்ளை.
30,000 ரூபாய்க்குன்னு பேசிதான் இப்ப இந்த பகுதியில வந்து அவங்கள கிணத்தை சுத்தம் பண்றதுக்கு சேர் எடுக்கிறதுக்கு விட்டுருக்குறோம்.
ஆமாங்க.
அப்புறம் எப்படி வந்து அவங்க வந்து எதுவுமே இல்லாம
அளவு வந்து அதிகமா சொல்றாங்க. எப்படின்னா அளவு எடுக்கிறாங்கல்லங்க, இந்த டேப்பை வந்து உள்ள இல்லாம ஏமாத்துறாங்க.
அளக்கும் போது வெட்டிக்கிறாங்க.
10 அடி
நம்ம வந்துங்க கிணத்துக்குள்ள இறங்க முடியாதுங்க. அவங்களே அளந்துட்டு வந்து இவ்வளவு இருக்கு.
10 மீட்டர்
அளக்க முடியுங்க. நம்ம வந்து கிணத்தை வந்து மேலதான் அளப்போம். அவங்க உள்ள இறங்கி அளக்குறாங்க.
டேப்ல வந்து 10 மீட்டர் வந்து கட் பண்ணி ஒட்டிக்கிறாங்க. கீழே போய் 20 மீட்டர் 30 மீட்டர் கணக்கு காமிக்கிறாங்க.
அந்த 10 அடி மண் எடுத்தா மண் அந்த 10 அடிக்கு உண்டான மண்ணே இல்லைங்க. அந்த மண்ணே கிடையாதுங்க. ஒரு மாட்டு வண்டி ரெண்டு வண்டி வருங்க. ஆனா இவங்க சொல்ற அளவு 10 அடி எடுத்திருந்தா அது ஏகப்பட்ட மண்ணு வருங்க. அவங்க உள்ள நாம இறங்கி பாக்குறது இல்லைங்களா. அவங்க என்ன சொல்றாங்களோ அது.
இவங்களாக கிணறு சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க வந்தாங்க. முதல்ல இங்கே வந்து பெரிய கிணறு சுத்தம் பண்ணாங்க. சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் கோயில் கிணறு பார்த்தாங்க, சுத்தம் பண்ணேன்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் எங்கள் நிர்வாகிகிட்ட சொன்னோம், அது மாதிரி பண்ணலாங்க அப்படின்னா சரி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நான் எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டோம். என்ன சாமி ஒரு 30,000 ரூபா தான் வரும் இதுக்கு அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லி போட்டு நான் வந்து என்னுடைய நிர்வாகிகிட்ட சொன்னேன். அவர் வந்து சரி விட்டுறலாம் அப்படின்னா. வெள்ளிக்கிழமை 2 மணி நேரம் விளைஞ்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 1.5 மணி நேரம் விளைஞ்சிருக்காங்க.
அந்த மாதிரி வேலை முடிஞ்சது. வேலை முடிஞ்சதுக்கு பின்னால் அப்புறம் அளந்தாங்க. எங்கள் ஏற்கனவே வந்து 10-13,000 கிட்ட வாங்கிட்டாங்க. நேற்றுக்கு வந்து அளந்து பார்த்துட்டு 1,70,000 ரூபாய்க்கு பில்லு கொடுத்தாங்க. நாங்கள் திருப்பி கேட்டோம், எங்க முதல்ல பேச 30,000 தானே, என்ன 1,70,000 பில்லு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் இவ்வளோ சதுரடி எடுத்துருக்குறோம், அதான் 370 சதுர கனஅடி மண் வந்திருக்கு அப்படின்னாங்க. அவங்க செக்ரட்டரி கேட்டார், எங்கள் செயலாளர் கேட்டார், இந்த மாதிரி 370 கன அடிக்கு மண்ணை காமிங்கன்னு கேட்டார். அந்த அளவுக்கு அங்கே மண் இல்லைங்க. அதாவது ஒரு 70 முக்கால் யூனிட் மண் எடுத்திருக்காங்க. முக்கால் யூனிட் மண் எடுத்து போட்டு 3.75 யூனிட்டுக்கு பணம் கட்டணம் எப்படி கொடுக்க முடியும்?
தண்டுக்காரம்பாளையம் பஞ்சாயத்தில் விவசாயி தான நானும் இங்கே வந்து கோயிலில் வந்து மண் எடுக்கிறதாக வந்து பேசி ஒரு 30,000 ரூபாய்க்கு பேசி மண் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் தான் மண் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு வந்து உண்டான கூலி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் எங்களுக்கு பத்தாவது 1.75 லட்சம் ரூபாய் வேணும். அவங்க எடுத்தது வந்து ஒரு யூனிட் கூட வரலை, மண் கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கூலி இல்லை. ஒரு 30,000 தான் கரெக்டாக அவங்க பேசுறது கரெக்டு. அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கல. 1.75 லட்சம் ரூபா பணம் வேணும்னு சொல்லி வந்து இங்கேயே வந்துட்டாங்க, போக மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே தண்டுக்காரம்பாளையம் பஞ்சாயத்தில் எல்லா விவசாயிகளும் வந்து இந்த அளவுக்கு வேண்டாம், அதிகமாக கேட்குறீங்க, அளவாக வாங்கிக்கணும்னு சொல்லி இப்போ காலி பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் காவல்துறை வந்ததுங்க. அவங்களும் எல்லாம் பேசி இது முறையெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் எல்லா பக்கம் இதே மாதிரி நிறைய பக்கம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவர் விவசாய சங்கத்துலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. வந்து அவங்க பேசுனதுல சரி நாங்கள் இடத்த காலி பண்ணிக்கணும்னு சொல்லி வெளியே போயிருக்காங்க. அதிகமாக கேட்டிருக்காங்க. பணம் கொள்ள மாதிரி விவசாயிகள் வந்து ரொம்ப நிறைய பக்கம் இந்த மாதிரி அங்கே மட்டும் இல்லை, நிறைய பக்கம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பக்கத்துல வேற ஏதாவது விவசாய தோட்டத்துல இவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
கானூர்ல அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கொமரவளத்தில் பண்ணியிருக்காங்க. இதே குரூப் நிறைய பக்கம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கடாய் வேணும், மாடு வேணும், இந்த மிரட்டி இருக்காங்க.
வெள்ளாட்டுக்காரன் மிரட்டிக்கிறாங்க.
எங்களுக்கு கடா கொடுங்க, இல்லாட்டி எங்களுக்கு அதை பண்ணி இது பண்ணணும்னு எல்லா விவசாயிகளும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பேசி காலி பண்ணி வெளியே போயிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன நடக்குங்க வந்து இனிமேல் தான் தெரியுங்க.